ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். டிசம்பர் பதினஞ்சு மற்றும் டிசம்பர் பதினாறு ஆகிய இரண்டு நாட்கள் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு காணப்படும். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலையும் மழை இருக்காது டிசம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு தேதிகளில். இதன் பிறகு டிசம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தோராம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திலையும் மழை பெய்ய போகுது. அதாவது வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சி இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை வடக்கு இலங்கை அருகே வந்து சேரும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். பிறகு புயலாக வலுப்பெற்று கரையை நெருங்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து கரையை கடக்கும். அதாவது மத்திய மாவட்டங்களான டெல்டா மாவட்டம் வழியே சென்று திருச்சி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் வழியே அரபிக்கடல் செல்லும். இதனால் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய நான்கு நாட்கள் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை தமிழ்நாட்டில் மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் மற்றும் ஆந்திரா மாவட்டம் வரையே பெய்யும். அதாவது மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், காரைக்குடி, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆகிய பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். இதன் பிறகு அடுத்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே மறுபடியும் ஒன்று உருவாகும். இதனால் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய மூன்று தேதிகள்லையும் மறுபடியும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். ஆகவே டிசம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும். அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை கரையை கடந்து உள் மாவட்டங்கள் வழியே செல்லும் போது தான் நமக்கு மழை கிடைக்கும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தென் மாவட்டங்களுக்கு குறைவான மழைப்பொழிவே காணப்படும். இதன் பிறகு மாத இறுதியில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகும். இதனால் டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நான்கு தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். இதே போல் வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன்.
இதன் பிறகு ஜனவரி மாதம் முழுவதும் குளிர்காலம், அதாவது பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், குளிர்காற்றும் அதிகமாக இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.